இது உருளைக்கிழங்கு செடி நல்லா முளைச்சிருக்கு. உருளைக்கிழங்கு நல்லா முளைச்சிருக்கு. இது சாம்பிளுக்காண்டி போட்டது தான். இது நல்லா முளைச்சி நல்லா உருளைக்கிழங்கு நல்லா விளைஞ்சிச்சின்னா இது ஃபுல்லாக உருளை போடணும். இந்த தொட்டி ஃபுல்லாக உருளை. அங்கிட்டு இருக்கிறதுல வெங்காயம் பூண்டு போடுற ஐடியா. இது உருளை, இதெல்லாம் பூண்டு செடி, இதெல்லாம் பூண்டு எல்லாம் நல்லா முளைச்சிருக்கு. இப்போ வந்து காய்க்கும் போது தான் தெரியும் எப்படி அது காய்க்குதுன்ட்டு. இது எல்லாம் ஆனியன் செடி, வெங்காயம் செடி, இதெல்லாம் வெங்காயம். இது பொன்னாங்கண்ணி கீரை நம்ம பறிச்சாச்சு, வீட்டுக்கு தேவையானதை பறிச்சாச்சு. இப்போ திருப்பி இது எல்லாம் முளைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ தண்ணி ஊற்றிடுவோமா? ஒரு நாள் இருக்கு இருக்கலாம்.
ஆ. ஆ. அப்போ கொஞ்சம் வடிச்சிருக்கு.
ம்.
கொஞ்சம் வடிச்சிருக்கு.
முளைச்சிக்காடி.
அப்பா, கருப்பா இருக்குப்பா. அப்பா.
ம்.
இது கருப்பா ஆன்சர் மாதிரி வந்துச்சு.
எங்கடி?
கருப்பா மாதிரி ஆன்சர் வந்துச்சு. கருப்பா.
கருப்பெல்லாம் இல்லை. தண்ணி ஊற்றியாச்சு.
ஏன் இங்க நான் ஊற்றி திருப்புவேன்.